Hey guys, ஒரு மான்ஸ்டர் பேட்டரி ப்ளஸ் அன்பிரேக்கபிள் ஃபோனை இம்பாசிபிள்னு நினைக்கிறீங்களா? ஓப்போ அதை உண்மையாக்கியிருக்கு. ஆமாங்க, ஓப்போவோட புது F thirty one five G series launch ஆயிடுச்சு. இதில் F thirty one, F thirty one pro, F thirty one pro ப்ளஸ்னு மூணு மாடல் வந்திருக்கு. எல்லா மாடல்லையும் seven thousand mAh battery, eighty watts fast charging இருக்குது. பேட்ரி பற்றி கவலைப்படவே வேணாம். அதை விட முக்கியம், இந்த ஃபோன் ரொம்ப டியூரபுளாக இருக்குது. Aluminium frame, military grade protection, I P sixty nine ரேட்டிங்னு தண்ணி தூசிக்கு பயப்படவே வேணாம். அது மட்டும் இல்லாமல் ஏஐ எரேசர், ஏஐ கால் அசிஸ்டன்ஸ்னு நிறைய ஏஐ ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த எஃப் தேர்ட்டி ஒன் சீரியஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ChatGPT-ஐ ஓரங்கட்டி Google Gemini இப்போ பிளே ஸ்டோரில் நம்பர் ஒன் ஏஐ ஆப் ஆயிருச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? ஆமாங்க, நானோ பனானா. கூகுள் ஜெமினியில் வந்திருக்கிற இந்த Nano Banana A I feature இப்போ செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஃபோட்டோஸை த்ரீ டியில் பொம்மை மாதிரி மாற்றுற இந்த டூலுக்கு டிமாண்ட் அதிகம். இந்த ஒரு ஃபியூச்சருக்காகவே ஜெமினிக்கு இருபத்தி மூணு மில்லியன் புது யூசர் வந்திருக்காங்க. வெறும் ரெண்டு வாரத்தில் ஐநூறு மில்லியன் இமேஜஸ்க்கு மேலே இதில் கிரியேட் பண்ணியிருக்காங்களாம். இது எல்லாருக்கும் ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால கிரியேட்டர்ஸும் காமன் யூசர்ஸும் இதை விரும்பி யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த நானோ பனானாவை ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏஐயில் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு கனவு இருக்கா? ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியலையா? ஓப்பன் ஏஐ உங்களுக்கு உதவ ஒரு புது ப்ரோக்ராமை கொண்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, ஓப்பன் ஏஐ அவங்களோட புது இனிஷியேட்டிவான ஓப்பன் ஏஐ கிரேவை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஸ்டார்ட் அப் ஆக்சலரேட்டரில் ஸ்டார்ட் அப் ஐடியா இல்லாத டெக்னிக்கல் டேலண்ட்டுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கின ப்ரோக்ராம். இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஓப்பன் ஏஐயின் ரிசர்ச்சர்ஸ் கிட்ட இருந்து மென்டாரிங் கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக ஓப்பன் ஏஐயோட புது டூல் மற்றும் மாடியூல்ஸை வெளி வர்றதுக்கு முன்னாடியே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த அஞ்சு வார ப்ரோக்ராம் சான் பிரான்சிஸ்கோவில் நடக்க போகுது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். மொபைல் கேமிங்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற குவால்காம் ஒரு புது சிப்செட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, குவால்காம் அவங்க ஃப்ளாக்ஷிப் செட்டோட அடுத்த generation Snapdragon eight Elite five announce பண்ணியிருக்காங்க. ஸ்னாப்டிராகன் எயிட் எலைட்டுக்கு அடுத்ததாக ஏன் எயிட் எலைட் ஃபைவ் அப்படின்னா இது இந்த சீரியஸோட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் சிப்செட்டாக இருக்கும்னு சொல்கிறதாங்க சொல்கிறாங்க. இந்த சிப்செட்டில் த்ரீ நானோமீட்டர் ப்ராசஸர், புது சிபியூ கோர் இருக்குது. இது ஆன்டூ ஃபோர் பாயிண்ட் ஃபோர் மில்லியனுக்கும் அதிகமாக ஸ்கோர் எடுத்து ரெக்கார்ட் படைச்சிருக்கு. இது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி லான்ச் ஆக போகுது. Xiaomi யோட புது செவன்டீன் சீரியஸ் ஃபோனில் தான் இந்த சிப்செட் முதல்ல வரப்போகுது.
இன்ஸ்டாகிராமில் இப்போ எல்லாரும் ஒரே மாதிரி வின்டேஜ் சாரீ ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணுறாங்களே, அது எப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கு காரணம் கூகுள் ஜெமினியில் இருக்கிற ஒரு புது ஏஐ டூல். இதுக்கு பேர் தான் நானோ பனானா. இந்த டூலில் ஒரு செல்ஃபியை அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ஃபோட்டோ வேணும்னு டெக்ஸ்டாக, அதாவது ப்ராம்ப்ட் சொன்னால் போதும். உதாரணமாக black saree, golden light, retro portrait அப்படின்னு சொன்னால் இது அது சினிமேட்டிக் விஷுவலை இன்க்ளூட் பண்ணி போர்ட்ரேட்டாக மாற்றிடும். அதோட பெரிய ப்ளஸ் என்னென்னா இது ஃப்ரீயாக கிடைக்கிது, ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அதுவும் நைன்டிஸ் கோலிவுட் லுக்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ட்ரெண்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்திய ஸ்டார்ட் அப் மார்க்கெட்டில் இப்போ ஒரே ஏஐ டீலாக தான் இருக்குது. அதுவும் பல கோடி ரூபாய் ஃபண்டிங்கை வாங்க ஸ்டார்ட் அப்ஸ் போட்டி போட்டுகிட்டே இருக்காங்க. ஆமாங்க, இப்போது ஏஐ ஸ்டார்ட் அப்களில் இன்வெஸ்டருக்கு ரொம்ப ஆர்வம் வந்திருக்கு. பல ஸ்டார்ட் அப்க்கு மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் ஃபண்டிங் கிடைக்க போகுதாம். இதில் முக்கியமாக ரெண்டு வகையான ஸ்டார்ட் அப்க்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஒன்று ஏஐ ஏஜென்ட்ஸ், அதாவது பல வேலைகளை அதுவே செய்கிற ப்ரோக்ராம்கள். இன்னொன்று கம்பேனியன் ஏஐ, அதாவது மனிதர்கள் மாதிரி பேசக்கூடிய தனிமையில் இருக்கிறவங்களுக்கு உருவாக்கப்பட்ட ஏஐ. இந்த வருஷத்தோட முதல் ஏழு மாசத்துல இந்திய ஏஐ ஸ்டார்ட் அப்க்கு அறுநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர் ஃபண்டிங் கிடைச்சிருக்கு. இது லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணுறப்போ ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அதிகம். இந்தியாவில் லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்கள் பயன்படுத்துகிற க்ரோ ஆப் இப்போ ஐபிஓக்கு ரெடி ஆயிருச்சு. அதுவும் ஒரு மிரள வைக்கும் வேல்யூஷனோட. ஆமாங்க, இந்தியாவோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்மான க்ரோ இப்போ எட்டாயிரம் எண்பதாயிரம் கோடி வேல்யூஷனுக்கு கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. இது அவங்க முதல்ல எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகம். ஏன்னா க்ரோவோட லாபம் போன வருஷம் மூணு மடங்கு அதிகமாகி ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொம்போது கோடியாக வளர்ந்துருக்கு. ப்ராஃபிட் பண்ணுற சில ஸ்டார்ட் அப்பில் இதுவும் ஒன்று. இந்த ஐபிஓ நவம்பர் மாதம் வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. இது பேடிஎம்க்கு ஈக்குவலாக இருக்கிற ஒரு பெரிய ஃபின்டெக் ஐபிஓவாக இருக்கும். க்ரோ ஐபிஓவில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Vivo ரசிகர்களே, Vivoவோட அடுத்த ஃபோனுக்காக காத்துட்ருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக ஒரு சூப்பர் நியூஸ். ஆமாங்க, Vivo X three hundred சீரியஸில் ஒரு புது மாடல், அதாவது X three hundred F E fan edition சீக்கிரமாகவே இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த எஃப்இ மாடல் என்ன ஸ்பெஷல்னா, ஃப்ளாக்ஷிப் ஃபோனோட அதே டிசைன், ஆனால் கொஞ்சம் குறைவான ப்ரைஸில் கிடைக்கும். இதோட ஸ்பெக்கை பார்த்தா பவர்ஃபுல்லான MediaTek Dimensity nine thousand five hundred chipset, one twenty H Z display, பெரிய பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஃபோன் அக்டோபர் மாதம் அறிமுகமானதும் எக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் எஃப்இ அடுத்த வருஷ தொடக்கத்தில் லான்ச் ஆகும்னு எதிர்பார்க்கலாம்.
ஆப்பிளை எதிர்த்து Xiaomi ஒரு புதிய சவால் விட்டுருக்காங்க. Xiaomi அடுத்ததாக செவன்டீன் சீரியஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, ஐஃபோன் செவன்டீனுக்கு நேரடி போட்டியாக Xiaomi அவங்களோட சிக்ஸ்டீன் சீரியஸை ஸ்கிப் பண்ணிட்டு Xiaomi seventeen சீரியஸை இதே மாதம் லான்ச் பண்ணுறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் ஸ்னாப்ட்ராகனோட அடுத்த ஃப்ளாக்ஷிப் சிப்செட்டான Snapdragon eight Elite Gen five இருக்குது. இதில் ஒன் டுவெண்ட்டி ஹெச்செட் டிஸ்பிளே, பெரிய பேட்ரி, அதுவும் செவன் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. கூடவே ட்ரிபிள் ஃபிஃப்டி எம்பி கேமராவும் இருக்குது. இந்த சீரியஸில் Xiaomi seventeen, seventeen Pro and seventeen Pro Max model வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். ஒரு அதிரடி ஆஃபர். ஃப்ளிப்கார்ட்டில் Nothing Phone த்ரீக்கு நாற்பத்தஞ்சாயிரம் தள்ளுபடி கொடுக்க கொடுத்துருக்காங்க. எழுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃபோன் இப்போது முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்ப்போம். ஆமாங்க, Flipkart Big Billion Days சேல்ஸில் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிக்குது. Nothing Phone three இந்த விலைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இந்த முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ங்கிறது எல்லாராலையும் வாங்க முடியாது. இது Nothing Phone one and phone two யூசருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்கவுண்ட். கூடவே ஓல்டு ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போனஸும் கிரெடிட் கார்டுக்கும் பேங்க் ஆஃபருக்கும் சேர்த்து தான் இந்த விலை கிடைக்குதாம். ஸ்பெக்கை பார்த்தா Snapdragon eight S Gen four processor, one twenty H Z display, triple fifty M B camera and அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியும் இருக்குது. இந்த டீல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் நத்திங் ஃபோன் வச்சுருந்தீங்க, ஃபோன் ஒன் வச்சுருந்தீங்கன்னா இந்த டீலுக்கு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்களான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு காலத்தில் வாட்ஸ்அப்கே போட்டியாக இருந்த நம்ம இந்திய ஸ்டார்ட் அப்பான Hike இப்போ முழுசாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஹைக்கோட ஃபவுண்டரான கவின் மிட்டல் ஒரு கஷ்டமான முடிவுன்னு சொல்லியிருக்காரு. இந்திய அரசு கொண்டு வந்த ஆன்லைன் கேமிங் பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் இதுக்கு முக்கியமான காரணம். இந்த புது சட்டம் ரியல் மணியை வச்சு விளையாடக்கூடிய அத்தனை ஆன்லைன் கேமுக்கும் தடை விதிச்சிருக்கு. அதனால் ஹைக்கோட கேமிங் ஆப்பான ரஷ் உட்பட ட்ரீம் லெவன், வின்சோ, எம்பிஎல் போன்ற பல பெரிய பிளாட்ஃபார்ம்களும் அவங்க சேவைகளை நிறுத்திட்டாங்க. இந்த சூழ்நிலையில மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிறது பணத்தையும் நேரத்தையும் வீணாக்கிறது மாதிரி இருக்கும்னு கவின் மிட்டல் சொல்லியிருக்காரு. விலையில ஒரு புது ஃபைவ் ஜி ஃபோன் ரியல்மியில் இருந்து வந்திருக்கு. Realme P three Lite five G வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். இந்த phone MediaTek Dimensity six thousand three hundred ப்ராசஸரோட வந்திருக்கு. முக்கியமாக இதில் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியும் நாற்பத்தஞ்சு வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதியும் இருக்குது.
ஸ்க்ரீன் பற்றி சொல்லணும்னா நூற்றி இருபது ஹெச்செட் ரிஃப்ரெஷ் ரேட் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கேமரா பின்னாடி thirty two M B, selfie eight M B கொடுத்துருக்காங்க. Rain water smart touch, I P sixty four rating கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி கிரேட் டியூரபிலிட்டின்னு நிறைய ஸ்பெஷல் அம்சங்கள் இருக்கிறதுனால இந்த ஃபோன் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஃப்ளிப்கார்ட் அண்ட் ரியல்மியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வருது. உங்களுக்கு இந்த ஃபோனை பற்றி ChatGPT-யோட வருகை எப்படி ஏஐ உலகத்தை மாற்றுச்சோ அதே மாதிரி ஹியூமனாய்டு ரோபோட்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி காலம் வந்துருச்சாம். அது என்னன்னு பார்க்கலாம். ஆமாங்க, ரோபோட்டிக்ஸ் துறை நிபுணர்கள் இந்த வருஷம் ஹியூமனாய்டு ரோபோட்களை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பித்ததா சொல்கிறாங்க. ஜென்ரேட்டிவ் ஏஐ தொழில்நுட்பம் வந்ததால் இந்த ரோபோட்கள் இப்போ ப்ரெசன்ட் கமாண்ட்ஸ் இல்லாமல் தானே கற்றுக்கிட்டு வேலை செய்யுமாம். டெஸ்லாவோட ஆப்டிமஸ் ரோபோட், சீனாவோட கல்பாட் போன்ற பல நிறுவனங்கள்.